சரசு, நாளைக்கு குழம்பு வைக்கிறதுக்கு முருங்கைக்காய் வச்சுருவோம்.
சொல்லுங்கக்கா.
நம்ம தோட்டத்து முருங்கைக்காயை கொண்டு நம்ம குழம்பு வைக்கணும்.
அக்கா வச்ச மரம் இது. இந்த மரத்துல நாங்க பறிச்சு கொண்டு போய் குழம்பு வைக்க போறோம்.
ஆமாம், 3 வருஷம் இந்த மரம் வரவே இல்லை சரசு.
சரிங்கக்கா.
வேப்ப மரம் வெட்டுறதுக்கு பிற்பாடு தான் மரம் இப்படி காய்க்குது. நான் கொண்டாந்து ஆசை ஆசையாக வச்சேன் இந்த மரத்தை.
எங்கேங்கக்கா எட்டாவது கீழே எல்லாம் பிஞ்சா இருக்கு.
இல்லை மேலே இருக்கிறப்பா பறிச்சுக்கலாம்.
இங்க பாருங்க, இங்க
எங்கேங்கக்கா
மேலே அந்த இருக்குது ஒரு 5 காய் அங்கே
பாருங்க, இங்க பாருங்க, இவத்துக்கு பாருங்க எத்தனை காய் இருக்குன்னு.
நிறையா இருக்குது காய். இல்லை நான் இப்போ கொண்டு போகிறேன், அங்கே கொண்டு நான் குழம்பு வச்சு வச்சிடுறேன்.
ம் சரி, அப்படியா அக்கா?
ஆமாம்,
அதை வருங்கக்கா, அதில் ஒன்று, அதில் ஒன்று.
அந்த குழம்பையும் எல்லாத்துக்கும் காட்டுவோம்.
நீ கொண்டு வர்றது காய் வேணுமாப்பா?
ஆமாங்கக்கா.
அந்த சரக்கொச்சி எடுத்து அந்த வேறு அதில் ஒரு 5 காய் இருக்குது, பொரிச்சிடலாம்.
Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நான் திருவாரூர் அக்கா வீட்டில் தாங்க இருக்கேன்.
வாப்பா வா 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 வா.
வரேங்க்கா. அக்கா இன்னைக்கு நமக்காக என்ன செஞ்சு காட்டுறாங்கன்னு அக்காட்டே கேட்டலாம்.
ஆ, முருங்கைக்காய் புளிக்குழம்பு.
சொல்லுங்கக்கா. சரிங்கக்கா.
சிம்பிளான சமையல், பெருசாக ஒன்றும் இல்லை, சிம்பிளான சமையல்.
சிம்பிள் சமையல். முருங்கைக்காய் புளிக்குழம்பு இன்னைக்கு வீடியோவில் நமக்கு கொடுக்குறாங்க. அக்கா எங்களுக்கு கரூருக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு புடலங்காய் பொரியலும் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டாங்க.
ஆமாம், செஞ்சு நேரமே எந்திரிச்சேன். 5:30 மணிக்கெல்லாம் எல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
கிடு கிடு கிடுன்னு ஆரம்பிச்சிட்டிங்க.
நான் டீயை போட்டு தரேன், டீயை சாப்பிட்டுவிட்டு குழம்பு
சாப்பிட்லாங்க்கா. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆ தாளிச்சிடலாம்.
குழம்பு தாளிச்சிடலாமா? காலையில் 7 மணிக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க.
எல்லா வேலையும் ஒரு பக்கம் நான் வேலை செய்யணும்னு நினச்சிட்டேன்னு வச்சுக்குவேன், யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன்.
கிடு கிடு கிடுன்னு எல்லாம் முடிச்சு வச்சுருங்க.
எல்லா வேலையும் ஆனால் முடியலைன்னா போய் படுத்துருவேன்.
சம்மந்தி வீட்டிலேருந்து இப்போ நான் 7 மணிக்கு அங்கேருந்து குளிச்சுட்டு கிளம்பி வர்றேங்க. அக்கா வந்து புடலங்காய் பொரியல் பண்ணிட்டாங்க. இருங்க காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. புடலங்காய் பொரியல் அக்கா பண்ணது இப்போ எங்களுக்கு ரெடியாக இருக்குது கரூர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அடுத்ததாக எங்களுக்கு குழம்பும் வச்சு கொடுக்குறாங்க. அக்கா கை பக்குவமே தனிங்க. அக்கா கைக்கு ஒரு ஒரு தனி ருசி இருக்குது.
ஒரு 5 பேருக்கு வளையல பண்ணி போட்டுடலாம் அக்கா கைக்கு.
கண்டிப்பாங்கக்கா. இவ்வளோதானே செஞ்சிடலாம்.
எல்லாம் வேண்டாம், உங்களோட அன்பு இருந்தால் போதும், உங்களோட அன்பு எனக்கு இருந்தால் போதும்ப்பா கடைசி வரைக்கும்.
இல்லைங்கக்கா, அதாவது செய்யறது வந்து ஒரு ஆத்மார்த்தமா செய்யணுங்க. அக்கா வந்து எதையுமே வந்து ரொம்ப மனசோட, ஒரு நல்ல மனசோட ஆத்மார்த்தமா அது நல்லா வரணும், பிள்ளைங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி எப்பயுமே செஞ்சு கொடுப்பாங்க எங்க எல்லாருக்கும். அது அவ்வளோ ருசியா இருக்கும்.
அது சின்ன பிள்ளையிலிருந்தே அப்படியே எனக்கு பழகி போச்சுப்பா.
ரொம்ப சிம்பிளான கிச்சன் அப்படின்னாலும் அந்த கிச்சனே வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. அங்கங்கே அப்படி இப்படியே கிடக்காம ரொம்ப நீட்டாக தொடச்சி எல்லாத்தையும் வந்து பாட்டிலில் போட்டு தெரிகிற மாதிரியும் வச்சுருக்காங்க. இடையில நான் உங்களுக்கு அதையுமே காட்டுறேங்க. பண்ணிடலாமா?
சந்தோஷம்ப்பா, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நான் என்ன கேட்டாலும் அக்கா இதை செய்யலாமாங்க்கா அப்படின்னு கேட்டால் மனசே கோண மாட்டாங்க, முகம் கோண மாட்டாங்க. சரிப்பா செய்யலாம் அப்படின்னு அடுத்த நிமிஷமே சொல்லிடுவாங்க. நான் எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்தாலும் சரி, அக்கா வந்து கரூர் வந்தாலும் சரி, அப்படிதான் ரொம்ப முழு மனசோட அக்கா ஆத்மார்த்தமாக எல்லாத்தையும் செஞ்சு காட்டுவாங்க. அதனாலதான் நீங்களுமே எல்லாருமே திருவாரூர் அக்கா எங்கள் வீடியோவில் காணோம் வீடியோவில் காணோம்னு சொல்லிட்டு கேட்குறீங்க கொஞ்ச நாள் வரலைனாலுமே.
நீங்களும் எல்லாரும் செய்யுங்க, நல்லா செஞ்சு சாப்பிடுவோம். ஏன்னா தானான்னு நம்மளும் செஞ்சால் கடமைக்கு செய்யக்கூடாது, நல்லா செய்யணும், மனசார செய்யணும். சின்ன குழம்பு வச்சா கூட நல்லா வச்சு கொடுத்தா ருசியாக இருக்கணும், குழம்பு சாப்பிட்டா ருசியாக இருக்கும்.
ருசியாக இருக்கணும்.
நானே வந்து நிறைய பக்குவம் அக்கா கிட்ட கற்றுக்கிட்டேன். நம்ம அம்மா கிட்ட எப்படி கற்றுக்கிறோமோ அந்த மாதிரி அக்கா கிட்ட நம்ம கற்றுக்கலாங்க. அக்காவோட சமையல் அப்பப்போ நம்ம சேனலில் இடம்பெறும். இப்போ நம்ம முருங்கைக்காய் குழம்புக்கு அக்கா எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். பார்க்கலாமாக்கா?
பார்க்கலாம்.
அக்கா ஸ்பெஷல் முருங்கைக்காய் புளிக்குழம்பு, அதுவும் அரவக்குறிச்சி ஸ்பெஷல் முருங்கைக்காய்.
புளிக்குழம்பு முருங்கைக்காய் நம்ம தோட்டத்துக்காயப்பா
நம்ம தோட்டத்துக்காயே. அப்புறம் வந்து அரவக்குறிச்சினாவே முருங்கைக்காய்க்கு பேர் போனது தானேங்க்கா.
பேர் போனது.
ஆ
ரெண்டாவது இந்த முருங்கைக்காய் அவ்வளோ சதக்காயமா. நான் முதல்ல குடியிருந்து விட்டுக்கிட்ட ஒரு மரம் இருந்ததா, அதில் கொஞ்சம் ஒரு குச்சி உடச்சு கொண்டு தம்பி வீட்டு தோட்டத்தில் வைக்கணும்னு வச்சேன்.
ஆ சரிங்கக்கா.
அது 3 வருஷம் வரமாட்டேன்ருச்சு. வேப்ப மரம் நிழல் இருந்து
அது நீங்கள் வச்ச முருங்கை மரத்துலேருந்து இன்றைக்கி பறிச்சுட்டு வந்திருக்கோம்.
பொறிச்சுக்கிட்டு வந்த காய்.
ம்
ஆனால் காய் சூப்பராக இருக்கும். எங்கே கொண்டு போனாலும் அந்த காய் கேட்பாங்க, இன்னும் 2 காய் கொடுங்க கொடுங்கன்னு கேட்பாங்க. அதை போட்டு இன்றைக்கி தனியாக முருங்கைக்காய் போட்டு குழம்பு வைக்கிறோம். முதல்ல வேறப்பா புளி இவ்வளோ வருஷம் இது ஊற வச்சு கரைச்சிடணும்.
ஆ ஆ சரிங்கக்கா.
கரும்பு வெங்காயம் முழுசாக, இது ஒன்றும் அறிய வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ம் ம்
இதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த கருவேப்பிலை கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டு தக்காளி அரைச்சிடலாம்.
ம் தக்காளியை அரைச்சிக்கலாம்.
அரைச்சி எடுத்து வச்சுக்கணும்.
2 தக்காளி போட்டிருப்பீங்களாங்க்கா?
2 தக்காளி சின்ன 2 தக்காளி போட்டு வச்சுருக்கேன்.
நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி. ம்.
முருங்கைக்காய் 4 காய் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
முருங்கைக்காய் எடுத்து வச்சிட்டிங்க. ம் ம்
இந்த தேங்காய் திருவி வச்சுருக்கேன்.
ஆ சரிங்கக்கா.
பத்தியா?
ம்.
இதை கடைசியில் இறக்க போகையில் தேங்காய் அரைச்சி ஊற்றி இறக்கி வைக்கணும்.
குழம்பு அதிகமாக வைக்கிறனால தேங்காய் அதிகமாக வச்சுருக்கீங்க.
தேங்காய் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா குழம்பு 10 பேர்த்துக்கு வைக்கிறோம் இல்லையா, 10 பேர்த்துக்கு இவ்வளோ இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க. வேணும். ம்
புளியை கரைச்சி விட்டுருக்குறேன்.
ம்
கரைச்சி இந்த கொதிக்க வச்சுருக்கிறோம் இந்த பத்தியா, இது கொதிக்கணும்.
ம் ஆ சரிங்க.
ஒரு கொதி கொதிச்சு வந்ததுக்கு பிற்பாடு அப்புறம் எல்லாம் சேர்த்து குழம்ப எடுத்து வச்சுக்கிட்டு தாளிச்சு விடும் போது நான் சொல்கிறேன்.
ம் சரிங்கக்கா. ஆரம்பத்துலேயே புளியை கொதிக்க வச்சிடணும்.
கொதிக்கணும். ஏன்னா கொதிக்கலைன்னா பச்சை அடிக்கும். கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டா நல்லாயிருக்கும்.
சரி
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இப்படி போட்டு விட்டோம்னா புளி கொதிக்கும் போது போட்டோம்.
சரிங்கக்கா. புளி கொதிக்கும் போது போட்டுக்கணும்.
தாளிக்கும் போது அப்புறம் சொல்லிக்கலாம். வெந்தயம்
அக்கா பாருங்கள், அப்படியே இருக்கிற இடத்துல ரொம்ப நீட்டாக எல்லாமே வெளியில் தெரிகிற மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சு எவ்வளோ நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அக்காவோட கிச்சன் பாருங்கள், சூப்பராக வச்சுருக்கீங்கக்கா. ம்.
அக்கா என்னமோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வச்சுருக்கேன் பாப்பா.
இல்லைங்கக்கா, இந்த வயசில் இந்த அளவுக்கு நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கீங்கல்ல. வேண்டாத குக்கர் எல்லாமே மேலே கவுத்தி வச்சுருக்கீங்க.
இந்த 2 ஸ்பூனு மல்லித்தூளுப்பா, தனியாக மல்லித்தூள்.
இது என்னங்கக்கா? ஆ ஓ, இதை அரைச்சிக்கிறீங்களாங்க்கா?
இது அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கலாம். இந்த தக்காளி இப்போ அரைச்சாச்சப்பா.
சரிங்கக்கா.
ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதையும் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டுவிட்டு,
சரிங்கக்கா.
புளி இப்போ கொதிக்குது இல்லைப்பா, இந்த இதையும் ஊற்றிடலாம்.
ஆமாங்க்கா.
அது ஊற்றியாச்சு.
அரைச்ச தக்காளியும் ஊற்றிட்டீங்க.
ஒரு கொதி வரட்டு இன்னும் குழம்பு தாளிச்சு விட்டுக்கிறோம்.
ஆ சரிங்க.
இது வந்து இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாரு, எல்லா குழம்புக்கும் நான் இதுதான் போடுவேன்.
சரி. மிளகாத்தூள் சூப்பருங்கக்கா.
மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன்.
ஒரே தூள் எல்லா குழம்புக்கும்.
ஒரே ஆமாம்.
ம்.
இப்போ முருங்கைக்காய் குழம்புக்கும் அந்த மிளகாத்தூளை சேர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
சாம்பார் தூள், கறி குழம்பு தூள் எல்லாத்துக்கும் இதே தான் போடுவீங்களாங்க்கா?
எல்லாத்துக்கும் இது போட்டுருவேன்.
ம்.
4 ஸ்பூன் போட்டிருக்கா, சின்ன ஸ்பூன் 4 ஸ்பூன்.
ஆ சரிங்க. கொதிக்கும் போதே போட்டீங்க.
ஆமாம், நல்லா கொதிச்சிருச்சு.
ம் ம்.
இந்த இப்போ எடுத்து
வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுறீங்க.
வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவேன்.
ம்
இதுலேயே தாளிச்சு விட்டலாம். எத்தனை பாத்திரத்தை புழங்கிட்டு இருக்கிறது?
ம்.
அதனால் நான் நிறையா பாத்திரத்தை கசாமசான்னு போட மாட்டேன். நான் சுத்தமான நல்லெண்ணெய்ப்பா,
சரிங்கக்கா. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய். புளிக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் சாஸ்தி எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் ஜாஸ்தியாக விடணும்.
இந்த 2 துண்டு பெருங்காயம், 1 ஸ்பூன் வெந்தயம்.
ம்.
பற்றியா? இந்த வெங்காயத்தை கொட்டிடலாம். கருவேப்பிலை. குழம்பு ருசினா எண்ணெய், புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் 3 சரியாக இருந்ததுன்னு வச்சுக்க குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று இதில் ஒன்று கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட்டு குறைஞ்சிரும்.
கரெக்டுங்கக்கா. கரைஞ்சிரும். ஆ.
ஆமாம்,
வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ குழம்பு கலவையே இதில் சேர்த்துறாங்க.
ஊற்றலாம்.
நீங்கள் வெந்தயமும் பெருங்காயம் மட்டும்தான் தாளிச்சிருக்கீங்க?
கடுகு போடக்கூடாதுப்பா. எப்போவுமே புளிக்குழம்பு, எந்த புளிக்குழம்பு வச்சாலும் கடுகு போடாதீங்க.
ஆ ஆ.
வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, பூண்டு 2 வரலும் எந்த புளிக்குழம்பு வச்சாலும் 2 பூண்டு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும்.
தாளிச்சாவே போதும். ம். சரிங்க. ஆ சரிங்கக்கா.
தாளிச்சிட்ருக்குறோம் இல்லையா, இந்த குழம்புக்குள்ள அந்த முருங்கைக்காய் கொட்டிடும்.
ஆ. ம்.
தேங்காய் வந்து இறக்கி வைக்க போகிற நேரத்தில் ஊற்றோடனே இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும்.
அக்கா இப்போ தேங்காய் அரைச்சிடலாமா?
தேங்காய் அரைக்கலாம்ப்பா. உப்பு வந்து இப்போ போடலைப்பா, ஏன்னா காயில் உப்பு பிடிச்சிருக்கும்.
சரிங்கக்கா.
போட்டோம்னா காயில் உப்பு பிடிச்சுன்னா காய் கசப்பு, குழம்பு கசப்புன்னு இருக்கும்.
ம்
ஒரு அரை வேக்காடு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கு உப்பு போடணும்.
ம். வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு போடணும். எல்லா பக்குவமும் அக்காட்ட தான் தெரிஞ்சுக்கணும்.
நீ அரைச்சிடலாமாப்பா?
அரைச்சிடலாங்க்கா. அக்கா இப்போ தேங்காய் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கீங்க.
ஏப்பா?
இதோட கூட என்னங்கக்கா போட்டு அரைப்பீங்க?
ஆமாப்பா, இதெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம், எதுவுமே போட வேண்டாம்.
ஒன்றுமே வேண்டாம்.
தேங்காய் இந்த அளவுக்கு இருக்குதுல்ல, இதை நல்லா நைஸாக அரைச்சிடணும். பார்க்கலாமாப்பா?
ஆ பார்க்கலாங்க்கா.
காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
நல்லா வெந்திருக்குங்கக்கா, பார்க்கும்போதே தெரியுது.
காய் இப்படி வெந்து வாசான்னு பார்க்கணும்.
ஆ வெந்துருச்சுங்கக்கா.
வெந்து வெந்து சத்தியா இப்போ உப்பு போடலாம்ப்பா.
ஆ ஆ. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்க்குறீங்க.
அவ்வளோதான்.
தேங்காயும் அரைச்சிட்டு வந்துட்டீங்க என்னங்க்கா?
தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்.
ம்.
தேங்காய் இதில் சேர்த்திடலாம்ப்பா.
சரிங்கக்கா. நம்ம எவ்வளோ திக்னஸ் வேணுமோ தண்ணி விட்டுக்கலாம் என்னங்க்கா?
நம்மளுக்கு எவ்வளோ தண்ணியாட்டம் வேணும்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சுக்கலாம், கட்டியே வேணும்னா கட்டியே வச்சுக்கலாம்.
இந்த முருங்கைக்காய் மணம் வருதுங்கக்கா.
முருங்கைக்காய்க்கு உண்டானதே வாசம் தானப்பா.
அதாங்க்கா. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும், அவ்வளோதான்.
ஆமாம், மூடி வச்சிருவோம், கொஞ்சம் கொதிக்கட்டும்.
என்னங்க்கா? ம். அங்கே அக்கா நாட்டு சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த புளிக்குழம்புல சேர்க்குறோம்.
அவ்வளோதான்.
போட்டால் தான் ருசி கொடுக்கும்.
பாருப்பா எப்படி இருக்கு டேஸ்ட் பாரு.
டேஸ்ட் பார்க்கணுமா?
ஆமாம், டேஸ்ட் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குதுன்னு.
அக்கா வச்ச குழம்பு டேஸ்ட் பார்த்து தான் சொல்லணுமா?
இருக்கட்டும், இருந்தாலும் நீ டேஸ்ட் பார்த்துக்கோ எப்படி இருக்குது.
சூப்பராக இருக்குங்கக்கா. நாங்கள் கரூருக்கு எடுத்துகிட்டு போய் உங்களை நினச்சிக்கிட்டே சாப்பிடுவோம். சம்மந்தி வீட்டுக்கு வந்து 2 நாள் ஆச்சுங்க. 2 நாளாக வந்து அப்படியே அக்கா எங்கள் சம்மந்தி அன்புலாம் வந்து தெளிச்சு போயிட்டேன். அப்படிதான் சொல்லணும் என்னங்கக்கா?
சரி, அப்புறம் அம்மா வீட்டு பொங்க எப்படி சாப்பிட்டு நிம்மதியாக போற இல்லையா, அது மாதிரி அரவக்குறிச்சி வந்தால் அம்மா வீடு இருக்குது, நம்ம சாப்பிட்டுக்கிட்டு போகலாம்ங்கிற மாதிரி நினப்பு வரணும்.
அப்படிதான். அப்படிதாங்க்கா, அப்படிதான்.
சம்மந்தி உனக்கு கொடுத்து வச்சா சம்மந்தி சம்மந்தி அதெல்லாம் சும்மா ஒரு போகணும்.
கண்டிப்பாக. சும்மா சொல்லக்கூடாதுங்கக்கா. அம்மா தேடி கொடுத்த வாழ்க்கை தான் இது.
ஆமாம், சம்மந்தி வந்து அருமையான சம்மந்தி வச்சிருக்கு உனக்கு.
சம்மந்தின்னு தான் சொல்லணும்.
எது என்ன வேணும்னா அடுத்த செகண்டே செஞ்சிடும்.
செஞ்சிருவாங்க. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்கக்கா.
அது நல்லா செய். குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா.
சரிங்கக்கா. வாசம் ஜம்முன்னு தூக்குதுங்கக்கா.
எப்படி அடுத்த விட அண்ணனோடல என்ன குழம்புன்னு வந்துட போகிறாங்க.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
இட்லி தோசைக்கும் கூட நல்லா ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இது மத்தியானம் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டி கொடுத்துரும் என்னங்கக்கா?
ஆமாம், இப்போ குழம்பு இவ்வளோ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கட்டி கொடுத்துரும்.
ம்.
ஆனால் இந்த குழம்பு ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
நல்லா
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அக்கா எங்களுக்கு கொண்டு போகிறதுக்காக பக்கத்துலேயே ஒரு தூக்கம் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் ப்ரெசன்ட் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் ஊற்றுறோம் இதை. சொல்லுங்கள்.
ஒரு முருங்கை எடுத்து தர டேஸ்ட் பாரு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் நிறையா சாப்பிடலாம்.
ம். சரிங்கக்கா. சரிங்கக்கா. சூப்பராக இருக்கு.
நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வாழையில் ஊற்றி கொடுத்துட்றேன்.
ஆ ஆ சரிங்கக்கா. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கங்கக்கா.
எனக்கு இந்த கொஞ்சம் இருந்தால் போதும்ப்பா. நிறையா அவங்க முருங்கைக்காய் நிறையா சாப்பிட மாட்டாங்க.
சரிங்கக்கா.
நாங்கள் குழம்பு கொஞ்சம் இருந்தால் போதும் எங்களுக்கு.
அக்கா இப்போ எங்களுக்கு குழம்பு வச்சு தூக்கில் ஊற்றி கொடுக்குறாங்க. அக்கா இங்கே கொஞ்சம் வச்சுக்கோங்கக்கா இன்னும்.
போதும்ப்பா, வேண்டாம்.
அரவக்குறிச்சியிலேருந்து இந்த குழம்பு இப்போ கரூர் பயணிக்க போகுதுங்க.
தோசை ரெண்டு ஊத்தாப்ப மாட்டம் ஊற்றாங்க. அந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு போகலாம்.
இல்லைங்கக்கா, அங்கே ரெடி பண்ணியிருப்பாங்க. நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு கிளம்புறோங்க்கா.
ஆ சரிப்பா, சரி.
அண்ணா வரேங்கண்ணா, போயிட்டு வரேங்க.
வெற்றியோட வாங்கண்ணா, வெற்றி வெற்றி வெற்றியோட வா.
சரசு, இந்த குழம்பு வச்சாச்சு, பொரியல் வச்சாச்சு.
சரிங்க, சொல்லுங்கக்கா. சரிங்கக்கா.
சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணணும் எப்படி இருக்குது. நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லணும், நல்லா இல்லைன்னா குறை இருந்தாலும் சொல்லணும்.
கண்டிப்பாக. நான் தான் இங்கேயே சாப்பிட்டு பார்த்துட்டு இருந்தாலும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
எனக்காக சொல்லக்கூடாது, குழம்பு நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
அக்கா வச்சு நல்லா எல்லாம் போதுமா?
இருக்கட்டும். ஆனை.
இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்குறதே போதுங்கக்கா.
சரிப்பா, சந்தோஷம்.
வாங்கக்கா, கரூர் வாங்க.
வரேன், ஒரு நாளைக்கு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வரேங்க்கா.
ஆ ஆ சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க.